வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பயங்கரமாக இருக்கு, அருமையாக இருக்கு. ரயில்வே ஸ்டேஷன் மார்க்கெட்டில் இருக்குன்னு நினச்சி கூட பார்க்க. வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கலான்னு அக்கா வீட்டிலேருந்து போயிட்டுருக்கோம் காலையில். சரி ஓகே, எதுக்கு வீட்டில் குளிப்பானே, போய் சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சுட்டு வருவோன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம் நானும் அண்ணாவும். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தண்ணி எவ்வளோ வருது நொய்யலாத்தில் பின்ன இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
வேகமாக போனால் எங்கே போவோம்?
இப்போ தான் போயிட்டுருக்குங்க.
ரெசார்ட் மாதிரி போகணும்.
செமையாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, கிறிஸ் பஸ் நின்றுட்டு இருக்குதுங்க, கிறிஸ் டிராவல்ஸ். நீங்கள் சிறுவாணி வர்றவங்க, இந்த ஈஷா வர்றவங்களும் இந்த பஸ்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இன்டர்சிட்டி ஸ்மார்ட் பஸ், இந்த பஸ்லேயும் ட்ரை பண்ணுங்க. இங்கே ஒரு பஸ் நிற்குதுங்க, அப்புறம் அங்கே ஒரு பஸ் நிற்கிது பாருங்க. ஒரு வேளை வந்துங்க, ஒன்று வந்து கோயம்புத்தூர் சாரி சிறுவாணி சென்னையாக இருக்கும், இன்னொன்று சிறுவாணி பெங்களூராக இருக்கும். ட்ரை பண்ணுங்க. கிடையாது
ஆடி ஆடியம்மன்.
பாருங்க. கோவை குற்றாலம் நாலு கிலோமீட்டருங்க, சிறுவாணி டேம் பதினஞ்சு, சாடியம்மன் திருக்கோயில்.
இது கரெக்டாக எங்கே போ?
செமையாக இருக்கு பாரு.
இது
இங்கேயும் கூட குளிக்கிறாங்க பாரு
தண்ணியே கம்மியா தான் வருது.
நொயிலாத்துல.
இங்க அழகா இருக்குது.
இங்கே எடுத்துக்கலாமாடா? இன்னும் போகணும்.
வாங்க போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வரலாம். டிக்கெட் எடுக்க போகலாம். வண்டி உள்ளே போய் தான் போகணும் நம்ம வண்டியில்.
டிக்கெட் எடுத்தாச்சுங்க. இப்போ கிளம்ப போகிறோம். ஒரு இரநூறு மீட்டரில் அங்கே வண்டி நிறுத்திட்டு நம்ம ஃபாரஸ்ட் வண்டியில் உள்ளே போகலாம். உள்ளே போக போகிறோம். வாங்க போகலாம். சண்டே அன்னைக்கு காலையில் கூட்டமே இல்லைங்க, அப்படியே வெறிச்சோடி கிடக்குது. எல்லாம் வந்தாச்சுங்க. போய் டீ ஒன்று சாப்பிட்டு அப்படியே போகலாம். வாங்க போய் வண்டி அங்கே நிறுத்திடுவோம்.
எங்க
இதான் அங்கே நிறுத்திடலாம். ம் வேறு லெவலில் இருக்கணும்.
ஆனை வராமல் இருக்கு.
நான் வராமல் இருக்கு. ஓகே, வண்டி நிறுத்திட்டு கிளம்பலாங்க. சாப்பிட்டுக்கலாங்க. சூடாக இருக்குது.
குரங்கு குரங்கு ஏகப்பட்ட குரங்கு இருக்கும் போல இருக்கு.
குரங்கு பயங்கரமாக இருக்குதுங்கோ.
அதில் ஒரு வெறும் கை மட்டும்தான் இப்போ.
ஆ தெரியல, ஏதோ ஒரு த்ரீ இதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் வந்தீங்கன்னா ரூம் போட்டுக்கலாங்க. ரெண்டாயிரரூவா.
நீ என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? வேறு இத்தினோண்டு பெஸ்ட் பண்ணுற நாங்களே வந்து வரோம். சரி, ஒன்று ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நாங்கள் வந்து வேலைக்கு போயிட்டு தான் வர முடியுமா? எங்கேயுமே போக முடிய மாட்டேங்குது. என்றா வந்துட்டு இருக்க
நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம். சரிங்களா?
இங்கேருந்து நடக்கலாம். ஏறிக்கங்க சார்.
ஓகேண்ணா. வண்டியில் ஃப்ரண்ட் சீட் போட்டாச்சு. ஓகே, கிளம்பியாச்சுங்க. பஸ் வருது பாருங்க, கோயம்புத்தூர் சிறுவாணி இங்க யானையெல்லாம் வருங்க வருங்க. போன வருஷம் தான் போனாங்க, பயங்கரமா இருந்துங்க. வெள்ளிங்கிரி ஆ நேத்தா பண்ணாங்க இல்லைங்களா? ஆமாங்க. ஆ ஆமாங்க ஆமாங்க.
கடைகளுக்கு ஜாமானுமே இதில் தான் போறாங்க.
ஓ அப்படிங்களா? வெள்ளிங்கிரி மலைக்கு இப்படி தான் போவாங்களாமா? அஞ்சாவது மலை போய் ஜாயின் ஆகும். நடந்து இங்கிருந்து பொருளை கொண்டு போவாங்களாமா? ஆ நல்லா சொன்னாரு. வண்டி இல்லடா நடந்து. ஏன்னா வண்டி ஓரமா தான் இங்கே போயிடுவாங்களே.
ரைட்டா?
நாங்கள் வந்த வண்டிங்க நடக்கிற மாதிரி இருக்குல்ல. ஃபஸ்ட்டு அது யூஸ் பண்ணாங்க போல, உடஞ்சி போச்சு.
யார் சொன்னாங்க?
அந்த பழைய யூடியூப்பில் நம்ம வீடியோ பார்த்தோம்னா வரும். வாங்க நடந்து போகலாங்க. ஒரு ஒரு கிலோமீட்டர் பக்கம் போகணும். எல்லாம் தேக்கு மரம்.
அங்க பின்னாடி தான் எல்லா பேரும் வராங்க.
அதைத்தாப்பா நானும் சொன்னேன்.
இதான் மொதல் வண்டியா?
நம்ம ஏன் நம்ம தான் மொதல் ஆளு.
மொதல் ஆளா?
ஆர்த்தியா தான் மொதல் ஃபர்ஸ்டா போகுது. எப்படி மாமா இருங்க போன்னு திரும்பி திரும்பி பார்த்துட்டு வருது பாரு.
ம்
ஐயோ இருங்கன்னு சொல்லிடுவாங்களோன்னு பயம். ஏன் சிரிக்காத, எனக்கு தெரியும்.
ஆ நம்ம போவோம்.
இது வந்துச்சுன்னா எல்லா பேரும் மிரண்டு
ஓடுறாங்க முதல்ல அப்படின்னு.
நம்ம நம்ம ஊர் தான் முத முதல்ல நம்ம நம்ம காலை பதிக்கிறோம் பாருங்க.
இது போகலாம்னு நினைக்கிறேன்.
ஆஹா, அது உடஞ்சி போச்சு, இஞ்சி போச்சு, அது போக முடியாது.
சொன்னாங்களா?
அது போனீங்கன்னா போலம் துழுக வேண்டியதுதான்.
அதே ஃபஸ்ட்டு அது போட்டிருந்தாங்க, இப்போ அலௌடு இல்லை.
கூட்டி இருக்கிறாங்க.
வீட்டில் பா கீழே விழுந்துரும்.
நல்லா இருக்கும்.
நம்ம தான் முத முதல்ல போகிறோங்க. நமக்கு முன்னாடி யாருமே இல்லை. நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்றோம். சரி நடந்து போகிறோம். அதில் ஏறி சூப்பராக இருக்கும் போல் இருக்கு.
பின்னாடி பின்னாடி பாத்துங்க, எங்களுக்கு பின்னாடி எல்லா பேரும்
முன்னாடியே வண்டியெல்லாம் போயிருக்கு. அங்கே ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க.
இப்போ அங்கே இருப்பாங்க நிறைய பேர். ஆமாம் ஆமாம், இப்போ கூட பஸ்ஸு வந்துச்சல்ல. ஆமாம், ஒம்பது மணிக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்களே.
வராங்க.
பத்து மணிக்கா?
நீங்கள் சாயங்காலம் மேலே இருட்டாயிருன்னு நினைக்கிறேன். டேய்,
ஆமாம், ரெண்டு மணிக்கு போனாங்கன்னா அவங்க ஒரு மூணு நாலு மணிக்கு வந்துடுவாங்க ரிட்டனு.
ரெண்டு மணி வரைக்கும் தான் அவ்வளோ.
ஏன்னா யானை வருமில்றா.
ரெண்டு மணிக்கு கடைசி வண்டியா?
ஆமாம்,
ரெண்டு மணிக்கு போகிறவங்க அஞ்சு மணிக்கு ரிட்டர்ன் வருவாங்க.
அவ்வளோதான். இப்படி ஒழுகுது வரு. மழை தெரியல மேலே. அப்போ இந்த டைமு மேலே போனால் சூப்பராக இருக்கும் போல் இருக்கு. ஏண்டா ராம், சாமி இருக்கிற இடம் கார்த்தியா?
அங்கிருந்து பார்த்தா நல்லா தெரியும்.
இங்கே தான் மேலே தான் சாமி இருக்குது. அந்த பனி மூட்டை இருக்குல்ல, அங்கே தான் வெள்ளிங்கிரி சா சாமி இருக்குது. இந்த அதுதான் ஏற ஏறுற மலை.
இங்கிட்டு வாங்க, சின்னூண்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
திருவோன் இருக்கிற மாதிரி இருக்கு. வாங்க மேலே எப்படி இருக்குன்னு பாட்டு வரலாம்.
நீங்க போய் பாக்கலாம்.
வா போடா.
நல்லா இருக்கா?
அப்பா
ஜம்முன்னு இருக்குது. இங்கே ஓரு அடங்கப்பா, வேற லெவலில் இருக்கு.
வா, வேறு லெவலில் இருக்குதுங்க.
சூப்பராக இருக்கா அந்த இடம்.
Water falls
பயங்கரமாக இருக்குதுங்கடா. அது மேலேருந்து பார்க்கும்போது இல்லைங்கிற ஆண்டவர் மேலே தான் மேலே இருக்காருங்க.
பயங்கரமா இருக்குது.
அங்கே பூரா மிஸ்ட்டு மறைச்சிருச்சு.
அப்பா
சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸு இங்கேருந்து பார்த்தா சுகம் செமையாக தெரியுது.
இந்த பாப்பா அப்படி
போலாமா?
தெரிய மாட்டேங்குது. இந்த சைடு போய் பார்ப்போம். ஆ இப்போ தெரியுது பாருங்க. ஜூம்
எவ்வளவு அழகா இருக்கு.
தண்ணி வருது பாருங்க மேலேருந்து.
அது ஃபுல்லா டேம் தானே மாமா? அந்த நடுக்கான் பயங்கரமா தெரியுதுல.
மாலுக்கு போட்டு தீட்டி தீட்டி வச்சுருக்காங்க
போலாம்.
வேறுங்க. ஆ வரேன்.
பெட்ரோல் மோடு மாதிரி.
தண்ணி செமையாக வந்துருக்குதுங்க.
மாமா சார் சூப்பர்.
மறுபடியும் ஐம்பத்தெட்டு டிஷர்ட் தான் இருக்காமா?
சூப்பராக இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே அப்படியே சவுண்டு, தண்ணி சவுண்டு கேட்பீங்க, தெரியுதுங்களா? கேட்குதுங்களா? ஓகே மக்களை, இங்கே சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸுக்கு எப்படி வரணும்னு சின்ன டிப்ஸ் தரேன், நோட் பண்ணிக்கிங்க. நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நேராக கோயம்புத்தூர் ஏர்போர்ட் வந்துடுங்க. இல்லைன்னா கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்துடுங்க. ஓகேங்களா? இல்லைன்னா பஸ்ஸில் வரவங்க காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு வந்துடுங்க. பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நேராக ரயில்வே ஸ்டேஷன் வந்தாலும் சரிங்க, நீங்கள் ஏர்போர்ட் வந்தாலும் சரி, எல்லோரும் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு வந்துடுங்க. ஓகேங்களா? ஸோ ஸோ பஸ்ஸில் போகிறவங்களுக்கு சொல்கிறேங்க. அங்கே வந்துட்டிங்கன்னா காந்திபுரம் டு வா சாடி வயல், இல்லைன்னா காந்திபுரம் டு சிறுவாணி ரெண்டு பஸ் ஏறி நீங்கள் வந்து சாடி வயலில் இறங்கி நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு நேராக இங்கே வந்துடலாம். ஓகேங்களா? இதே கேபில் வரவங்க வந்து ரயில்வே ஸ்டேஷன் தென் வந்து ஏர்போர்ட்டு எல்லா பக்கமும் உங்களுக்கு கேபு அவைலபிள் இருக்குது. அப்படியே நீங்கள் அங்கேருந்து எடுத்து வந்துடலாங்க. ஏர்போர்ட்லேருந்து வ பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒரு நாற்பது கிலோமீட்ரு சம்திங் வருங்க. ஓகேங்களா? டிராஃபிக் அதிகமாக இருக்கும். ஒரு ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் டு ரெண்டு மணி நேரம் ஆகும். நல்லா சவுண்டு செமையாக கேட்குதுங்க. இப்போ வந்துங்க உங்களுக்கு இங்கே வந்து பஸ்ஸு இருக்குது, ட்ராவல்ஸ். ஓகேங்களா? காருண்யா பக்கத்தில் உங்களுக்கு ட்ராவல்ஸ் இருக்கும். நான் பார்த்தேன், கிறிஸ் ட்ராவல்ஸ் இருந்துச்சு. இப்போ புதுசாக வந்து இன்டர்சிட்டி பஸ்ஸு, ஸ்மார்ட் பஸ் இருக்குங்க. அதில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடலாம். ரெண்டு ஊருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன், சென்னை, பெங்களூரு. நீங்கள் வந்து பார்த்துட்டு புக் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்துடலாங்க. இங்கே வந்துட்டு ஈஷா போகலாம். வெள்ளிங்கிரி மலை இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வெள்ளிங்கிரி மலைக்கு போகலாம், ஈஷா போகலாம். ஒரு ஒரு நாள் சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்து உங்கள் ஊருக்கு போகிறதுக்கு செமையான இடம். வாங்க. சவுண்டு செமையாக கேட்குதுங்க. பக்கத்தில் வந்துட்டேங்க. கீழே தண்ணி போகுதுங்க.
இங்க பாருங்க, வேற வேற மாதிரி வேற மாதிரி.
இருப்பா, வீடியோ எடுப்பா. இத்தனை தண்ணி போகுது, ஆனா குடிக்க தண்ணி கிடையாது.
ம் தண்ணி கம்மியாக வருதுடா.
ஏடா இத்தனை தண்ணி போகுது.
இப்போ நொய்யலாத்துல நம்ம எவ்வளோ தண்ணி வரும்போது எவ்வளோ தண்ணி வரும் பார்த்துக்கா. இது ஃபுல்லாக வரும் போல் இருக்கு.
இங்கதான் போனோம், பயங்கரமா இருக்கு.
மஞ்சும்மல் பாய்ஸ் மாதிரி.
<laughs> தெரியல, ஆ, தொடக்கடிச்சு அங்கிட்டு போய் விழுந்தாங்கன்னா விழுந்தாங்க, அவ்வளவுதான்.
ஆ சூப்பராக இருக்குங்க
நீ ஏன் அதுக்குள்ள போய் விழுந்துற பழக்கம் இருக்குது.
இந்த சவுண்டு. டைம் ஈவினிங் ஆனால் சொல்லிடுவாங்க, போயிட வேண்டியதான். வாரம் குரங்கு என்ன ஒன்று.
அதுதான் வெயிட்ல எல்லாரும் வர்றாங்க. அவங்க போட்டோ எடுத்து.
ஓகே மக்களே, சூப்பராக குளிச்சாச்சு. இந்த வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.